தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் முழுவதுமே வந்து நாம் தமிழர் கட்சி பெற்ற இந்த வா வாக்கு விழுக்காடு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்று வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. அதாவது வந்து பொதுவாக சொல்லுவாங்க இல்லையா, சாதிக்கும் வரையே வந்து வீண் முயற்சி என்பார்கள், சாதித்த பிறகு விடாமுயற்சி என்பார்கள் அப்படி சொல்லுவாங்க. அது மாதிரி தாங்க பொதுவாக பொதுமக்கள் அனைவருமே வந்து நாம் தமிழ் கட்சியுடைய இந்த வளர்ச்சி அப்படிங்கிறத மிகப்பெரிய அளவில் வந்து கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க. எல்லாரும் பாராட்டி வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. எண்ணற்ற நபர்கள், முக்கிய நபர்கள் எல்லாரும் பாராட்டுகளும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதில் குறிப்பிடத்தக்க இரண்டு நபர்கள் தான் நீங்க நம்ம பார்க்க போறோம். ஒருவர் வந்து ரஜினிகாந்த் அவர்கள். இன்னைக்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் ரஜினிகாந்த் அவர்கள் நாம் தமிழ் கட்சியுடைய இந்த அசுர வளர்ச்சி குறித்தும் அதே போல வந்து எட்டு சதவீத விழுக்காடு குறித்தும் வந்து ஒரு வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருந்தார் அண்ணன் சீமான் அவர்களுக்கு பார்க்க முடிந்தது. அதற்கு பிறகு பார்க்குறோங்க, அதே போல ஐயா கமலஹாசன் அவர்கள் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சார். இரண்டு நபர்களும் தமிழுடைய தமிழ் சினிமாவுடைய ஒரு உச்சகட்ட நடிகர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவருடைய வாழ்த்துக்களுமே வந்து ஒரு மிகப்பெரிய நீண்ட நெடிய ஒரு விடை விடயமா இருந்தது. அதில் குறித்து பார்த்தோம் அப்படின்னா திருமாவளவன் அவர்கள் குறித்தும் ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தாரு. அதே போல அண்ணன் சீமான் அவர்கள் குறித்தும் வந்து அடுத்த கட்டமாக தம்பி அவர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாருங்க. ஸோ இவர்கள் அனைவருக்குமே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மறுப்பும் அதாவது மறு விடயம் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதாவது இரு நபர்களுக்குமே நன்றிகள் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டுமே இல்லாமல் இதற்கு முன்பு வரைக்குமே எத்தனை நாட்களாக அண்ணன் சீமான் அவர்கள் எந்த ஒரு பதிலுமே கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசப்பட்டு இருந்த நிலையில இன்றைய தினம் அனைவருக்குமே நன்றிகள் தெரிவிக்கிறார் ஒரு ஒரு ஆளா. அப்போ பார்த்தோம் அப்படின்னா இதற்கு முன்பு காணொலிகளோடு பேசும்பொழுது ஐயா ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தார் அப்படின்னு சொல்லியிருப்போம். அவர்களுக்கு இன்றைய தினம் வந்து நன்றி தெரிவிச்சிருந்தார். அதே போல நடிகர் விஜய் அவர்கள் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தார். அதாவது அவர் நடிகர் அப்படிங்கிறதையுமே கடந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவராக தான் அந்த அந்த அறிக்கையை விட்டிருந்தாரு. அதற்கு அதை சார்ந்த ஒரு நன்றிகளும் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தெரிவிச்சிருந்தார், பார்க்க முடிந்தது. இன்னுமே எண்ணற்ற நபர்கள் அப்போ வந்து ஐயா வேல்முருகன் போன்றவர்களாம் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. அவர்களுக்கும் நன்றியான சீமான் அவர்கள் விரைவில் தெரிவிப்பார் அப்படிங்கிறதுல மாற்றுகிறது இல்லை மக்களே. ஏன்னா இத்தனை ஆண்டு காலமாக யாருமே நம்மளை பற்றி பேச ஆள் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்பொழுது இந்த விழுக்காடு, இந்த எட்டு விழுக்காடு அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழகம் முழுவதுமே வந்து எல்லாரையும் பேசும் பொருளாக மாற்ற வச்சிருக்கு அப்படின்னா இதுவே மிகப்பெரிய ஒரு சாதனையாக தான் பார்க்குறேன். அதுவும் இந்த தேர்தல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து ஒரு வரலாற்று செய்தியாக தான் வந்து இருக்க போகுது. ஏன்னா வந்து ஒரு பிரதம வேட்பாளர் தேர்ந்தெடுக்கின்ற நிலையில வந்து இங்க வந்து அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து வாக்குகள் செலுத்திருக்காங்க இல்லையா, இதுவே மிகப்பெரிய ஒரு மாற்றம் தான். அது மட்டுமே இல்லாமல் ஒரு புதிய சின்னத்தை நோக்கி வந்து எட்டு விழுக்காடு போட்டு அவர் அவரோட கட்சி அங்கீகரிக்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நினைச்சிருக்காங்களே மக்கள். இதுவே மிகப்பெரிய ஒரு புரட்சியாக தான் பார்க்கப்படுகிறது மக்கள். இதெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.